அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. முருகப்பெருமான் அப்படி சொல்லுவோம். முருகன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அழகன் அப்படின்னு அர்த்தமா. பாட்டு கூட இருக்குது, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அப்புறம் கிருபானந்த வாரியார் சொல்கிறாரு, முருகனுக்கு வந்து ஆயிரக்கணக்கான பெயர்கள் இருக்குது, ஆனாலும் மிக முக்கியமாக அழைக்கப்பட வேண்டிய பெயர்கள் மூன்று பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முருகன், குமரன், குகன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. முருகன்னா அழகு, குமரன்னா மகன், மைந்தன், இளைஞன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குகன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அஞ்ஞானத்தை அகற்றுபவன் அப்படின்னு எடுத்துக்கலாம், குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அர்த்தமும் தெரிஞ்சுக்கணும்ல. சிவகுமரன் அப்படின்னு கூட இருக்கலாம். சிவகுமார் அப்படின்ற பேர் வந்து பழைய ரொம்ப பழைய காலத்தில் சிவகுமாரன் அப்படின்னு இருந்திருக்கலாம், சிவகுமாரன் அப்படின்னு இருந்திருக்கலாம். காலப்போக்கில் அது சிவகுமார் அப்படின்னு முடிஞ்சிருக்கலாம். யார் சொல்கிறது தெரியாது, நடிகர் அவரோட பெயர் அது. அவரோட பிள்ளைங்களை கூட சூர்யாவுக்கு அவர் சரவணன் அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தார். சினிமாவுக்கு வர்றதுக்காக அந்த பேர் கேட்சியாக இல்லைன்னு சூர்யான்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அடுத்து கார்த்தி. அப்போ அவங்க வந்து முருக பக்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் சிவகுமார் குடும்பத்தை. இங்கே ஒரு அம்மா நல்லா அவ்வளோ பெரிய குண்டலம் போட்டு மாலை போட்டு அப்படி அலங்கார டிட்டிக்கு எல்லாத்தையும் போட்டு, ஏற்கனவே இந்த அம்மா பற்றி நான் பேசியிருப்பேன். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, முருகனுக்கு வேறு ஒரு அர்த்தம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை அதோட பின் விளைவாக தான் நான் இதெல்லாம் தேடிட்டு இருந்தேன். கிருபானந்த வாரியார் பேசுனதை வித விதமாக போய் தேடினேன். அவர் இப்படி ஒரு அர்த்தம் சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் தான் வாரியார், முருகனுக்கே அவர் வாரியார். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னமோ காலம் போகிற போக்கில் யார் யாரோ ஏதாவது தத்து பித்துன்னு வளர்றாங்க. அதையும் வந்து அதுதான் சொல்கிறேன், அது பப்ளிக்குட்டி பண்ணுறது தான் பெரிய பிரச்சனையாக தெரியுது எனக்கு. உளறதெல்லாம் மேட்டராக தெரில. பப்ளிக்குட்டி தப்பு தப்பாக போய் தகவல் போய் சேரணுங்க. இந்த பேரை நீ சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு ரொம்ப நன்மை நடக்கும், அதோடு முடிச்சுக்கலாம். மூக்கு வந்து அந்த சாமி, ரூக்கு வந்து இந்த சாமி, காக்கு வந்து இந்த சாமி, நீ இந்த எல்லா சாமியும் சொன்ன மாதிரி அதுவும் இந்த
இதுல மூ அப்படின்றது முகுந்தனாகிய திருமாலை குறிக்கும். ரு அப்படின்றது ருத்ரனாகிய சிவபெருமானை குறிக்கும். கா என்பது பிரம்மனை குறிக்கும்.
பக்தியை வைத்து சமத்தாக பொழைக்கிறாங்க. ஆ சும்மா பேருக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கிறது, அதுக்கு புதுசாக ஒரு கதையை இட்டு கட்டுறது, ஆ இல்லாட்டி எவனோ இட்டு கட்டின கதையை இவங்க திருப்பி இட்டு கட்டுறது. ஆ ஊர்பட்ட சாமி இருக்குது, எல்லா சாமியும் நம்ம அந்த சாமி பேர் தானே சொல்லுவோம். நம்ம மனசுங்களுக்கே எவ்வளோ பேர் வச்சுருக்கோம், எதுக்காங்க தனித்தனியாக கூப்பிட்றது தானே. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் பேரை சொல்லி கூப்பிட்டா என்ன கூப்பிட்ட மாதிரி ஆயிருமா? என் பேரை சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்ட மாதிரி ஆயிருமா? இல்லை எங்கள் ரெண்டு பேரையும் சொன்னால் எங்கள் மாமனார் அவர் மாமனார் கூப்பிட்ட மாதிரி ஆயிருமா? என்ன அக்கிரமா இருக்குது.
அதுல திருமால் வந்தாச்சு, சிவன் வந்தாச்சு, பிரம்மன் வந்தாச்சு. திருமால் தன்னுடைய உடம்புல மார்புல லட்சுமியை வச்சிருக்கிறார். சிவபெருமான் உடம்புல பாதிய பார்வதிக்கு கொடுத்திருக்கிறார். பிரம்மன் நாக்குல சரஸ்வதி வச்சிருக்கிறார். அப்ப முருகான்னு சொன்னீங்கன்னா முருகனையும் கும்பிடுறீங்க, மும்மூர்த்திகளையும் கும்பிடுறீங்க, அவர்களின் தேவியர்களையும் சேர்த்து கும்பிடுறீங்க. அப்ப